பண்டிகைகள் என்று சொல்லும்போது வேதம் எங்கும் தேடினாலும் ஈஸ்டர் என்ற வார்த்தையையோ அல்லது கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தையையோ டிசம்பர் 25 என்ற தேதியையோ எங்கும் காணோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம். நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்றே அவைகளை விசேஷித்துக் கொள்ள கடவன் என்று சொல்லியிருக்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தருடைய உயிர்த்தெழுதலின் பண்டிகையையும் பிறப்பின் பண்டிகையையும் நாம் கொண்டாடலாம். அதில் தவறில்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் நாம் கர்த்தருடைய பஸ்கா பண்டிகையை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருடைய பண்டிகைகளை நாம் ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். பொதுவாக பண்டிகைகள் என்றால் என்ன? கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக கொண்ட மனிதர்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பண்டிகை முறைமைகள் என்ன? கர்த்தர் என்ன பண்டிகையை கொண்டாட சொல்லியிருக்கிறார்? பண்டிகைகளை குறித்து நாம் ஆராயும் போது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நம்முடைய எல்லா செயல்களுக்கும் நம்முடைய வாழ்க்கை முறைகளுக்கும் கர்த்தர் இப்படி வாழ வேண்டும் என்று கற்பித்திருக்கிறார் வேத வாக்கியத்தின் வழியாய். இப்படி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்க எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கை முறைமைகளில் நாம் சாப்பிடுவதிலிருந்து நாம் எப்படி ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டும், நாம் எப்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும், நீதியின்படி எப்படி வாழ வேண்டும், எதை பேசலாம் எதை பேசக்கூடாது என்பதை குறித்து எல்லா காரியங்களையும் நீதி நியாயங்களையும் வேதத்தில் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன்படி வேதத்தின்படி வாழ்வது தவறல்ல என்பது எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய காரியம். கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வதை, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்பதை தவறு என்று நாம் யாரும் சொல்ல மாட்டோம். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளுகிறவர்களிடத்தில் கர்த்தர் அன்பாயிருப்பார். அப்படிப்பட்டவர்கள் தான் நித்திய ஜீவனுக்கு போவார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்க பண்டிகைகள் என்று சொல்லும்போது வேதம் எங்கும் தேடினாலும் ஈஸ்டர் என்ற வார்த்தையையோ அல்லது கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தையையோ டிசம்பர் 25 என்ற தேதியையோ எங்கும் காணோம். வேதத்தில் கொடுக்கப்படவே இல்லை.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பண்டிகைகளை ஆசரிக்கவும் இல்லை. இந்த நாட்களை குறித்து ஒரு வார்த்தையும் நம்முடைய வேதாகமத்தில் இல்லை. ஆனால் நாம் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சரி, அப்படி என்றால் நமது கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் போதித்திருக்க பண்டிகைகள் கொண்டாட வேண்டும் என்பதையோ, எந்தெந்த பண்டிகைகளை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை குறித்தோ கர்த்தர் நமக்கு சொல்லித் தரவில்லையா? இந்த எல்லா காரியத்தையும், வேதத்தின் எல்லா ஒழுங்குகளையும், அவர் கற்பித்திருக்கிற எல்லா கட்டளைகளையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் வேதம் வாசிக்கிறேன் என்று வாசிக்கிறோம், அதை வேதம் வாசிக்க சொல்லுகிறோம். யாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் வேதம் வாசிக்காதே என்று சொல்ல மாட்டார்கள். பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பது தவறு என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அதை வாசிப்பதும் சரிதான், அதன்படி கை கொள்வதும் சரிதான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்படி இருக்க கர்த்தர் சொல்லாத கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் போன்ற பண்டிகைகளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், வேதத்தில் இல்லாதது. சரி, இருக்கிறவைகளை என்ன கர்த்தர் ஆனால் நம்மை கொண்டாட சொல்லி இருக்கிறார்? கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது தவறல்ல, கொண்டாடலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம். நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்றே அவைகளை விசேஷித்துக் கொள்ள கடவன் என்று சொல்லியிருக்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தருடைய உயிர்த்தெழுதலின் பண்டிகையையும் பிறப்பின் பண்டிகையையும் நாம் கொண்டாடலாம், அதில் தவறில்லை. சில பண்டிகைகளை சந்தோஷமாக அல்ல, ஒரு நினைவு கூறுதலாக அனுசரிக்க வேண்டும். இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளையா இருக்கிறது. துக்கமாக அல்ல. சில பண்டிகைகளை நினைவு கூறுதலாக நாம் அனுசரிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சரி, கர்த்தரின் பண்டிகைகள் என்ன என்ன? லேவியராகமம் 23ஆம் அதிகாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலரிடம் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரின் பண்டிகைகள் ஆவன. 4ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பண்டிகைகள் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது, ஆனால் பண்டிகைகள் அவர்களுடையது அல்ல. பிறப்பின்படி இஸ்ரேல் தேசத்தில் இருப்பவர்களோ ஆபிரகாம் ஐயாவின் புத்திரர்களாய் இருப்பவர்களுக்கோ மட்டும் கொடுக்கப்படவில்லை. யாக்கோபாகிய இஸ்ரவேல் ஐயா அவர்களுடைய வம்சத்தாருக்கு மட்டும் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் பண்டிகைகளின் பெயரை சொல்லும் போதே கர்த்தரின் பண்டிகைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரின் பண்டிகைகள் கர்த்தருடைய பிள்ளைகள் கொண்டாடுவதற்கா இல்லையா? கர்த்தருடையது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கே என்பது நமக்கு தெரிந்த காரியம். அவர் நமக்கு கொடுக்கிற சுதந்திரம், அவர் நமக்கு கொடுக்கிற சொத்து, அவர் நமக்கு கொடுக்கிற பொறுப்புகள் கர்த்தருடையது கர்த்தருடைய பிள்ளைகளுக்குரியது. அப்படி இருக்க கர்த்தரின் பண்டிகைகள் உலகில் உள்ள எல்லா கிறிஸ்தவர்களுக்கும், எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும், கர்த்தரை நேசிக்கிற அனைவருக்கும் சொந்தமானது. இந்த கர்த்தரின் பண்டிகைகளை கொண்டாடுவது சரியா தவறா, யார் கொண்டாடலாம் என்பதற்கு மிக துல்லியமான மிகச் சரியான 3 ஆதாரங்கள் உண்டு. அவைகளை குறித்து இந்த செய்தியில் பார்க்கலாம். முதல் ஆதாரம், இவை கர்த்தரின் பண்டிகைகள், யூதர்களுடையதோ இஸ்ரவேலர்களுடையதோ அல்ல. கர்த்தரின் பண்டிகைகள் என்ற பெயரையே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கே சொந்தம். இதை விரிவாக அப்புறம் பார்க்கலாம். இதை விரிவாக பின்பு தியானிக்கலாம். முதலில் ஆதாரத்தை தெரிந்து கொள்வோம். முதலில் இவை கர்த்தரின் பண்டிகைகள் என்ற வார்த்தையில் கொடுக்கப்பட்டிருப்பதினால் இது கர்த்தருடைய பிள்ளைகள் அனைவருக்கும் பொதுவானது. லேவியராகமம் 23:4. அடுத்ததாக இது நித்திய கட்டளை என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பஸ்கா பண்டிகை என்பது நித்திய கட்டளை. அதாவது இதை கடைபிடிக்க வேண்டிய கர்த்தருடைய பிள்ளைகள் சந்ததி சந்ததியாக நிரந்தரமாக, ஏன் 1000 வருட அரசாட்சியிலும் கூட இவைகள் கொண்டாடப்பட வேண்டிய காரியங்களாயிருக்கிறது. இதை அனுசரிக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய கட்டளையா இருக்கிறது. இதற்கு பெயர் நித்திய கட்டளை. நித்தியம் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? அதை நாம் புரிந்திருக்கிறோம், நாம் அறிந்திருக்கிறோம். ஏன் அதை பொருட்படுத்துவதில்லை? இந்த வார்த்தையை கர்த்தருடைய கட்டளை என்று நினைக்கிறோமே தவிர கர்த்தருடைய நித்திய கட்டளை என்ற வார்த்தையை கவனிக்க தவறக்கூடாது. நித்தியம் என்பது நிரந்தரத்தை குறிக்கிறது. இனி எப்பொழுதும் அதற்கு முடிவில்லை. நித்திய ஜீவன் என்றால் நாம் என்ன சொல்லுகிறோம்? மரணம் அடையும் வரைக்கும் மட்டுமா நித்திய ஜீவன்? இன்னும் கொஞ்ச காலத்தில் முடிந்து 100 வருடம், 200 வருடம், 200 வருடம் என்றால் சொல்லுகிறோம். நித்திய ஜீவன் என்றால் நிரந்தரம் என்று அதை மட்டும் ஒத்துக்கொள்கிறோம் அல்லவா? அதே போல இது நித்திய கட்டளை என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இது நிரந்தரமாக இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் கர்த்தருடைய 1000 வருட அரசாட்சியிலும் கூட நாம் கடைபிடிக்க வேண்டிய பண்டிகையாக இருக்கிறது. அதனால் இது நித்திய கட்டளை. இது இரண்டாவது ஆதாரம். மூன்றாவது இன்னொரு காரியம், கர்த்தருடைய பார்வையில் ஜாதி என்பது இல்லை. அதை குறித்து இன்னொரு முறை பார்க்கலாம். கர்த்தர் இந்த கட்டளையை இஸ்ரவேலருக்கு கொடுத்தார், அதனால் நாம் அனுசரிக்க கூடாது, அது தவறு என்று சொல்லுகிறவர் உண்டு.
அப்படி அல்ல. இஸ்ரவேலர் என்றோ யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை. கர்த்தருடைய இருதயத்தில் பாகுபாடு கிடையாது, பாரபட்சம் உடையவர் அல்ல. இஸ்ரவேலரிடத்தில் 10 கட்டளைகளையும் நியாய பிரமாணங்களையும் கர்த்தர் கொடுக்கும் போது ஒரு காரியத்தை தெளிவாக வேதத்தை நன்கு படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு நாம் யோசித்தால் தெளிவாக புரியும். வேதத்தை படிக்காமல் கமெண்ட் பண்ணக்கூடாது எந்த செய்தியையும். அதன் ஆழத்தை எடுத்து படித்து பார்த்து சரியா தவறா என்று யோசித்து பார்த்துவிட்டு பின்பு பேசுவது நல்லது. நாம் அதை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தருடைய பண்டிகைகள், கட்டளைகள், நியாய பிரமாணங்கள் இதையெல்லாம் மோசே ஐயாவிடம் கர்த்தர் சீனாய் மலையில் கொடுத்தார். ஆசரிப்பு கூடார கட்டுமான பணி போன்ற காரியங்களையும் கற்றுக் கொடுத்தார். இதை கொடுத்த பின்பு கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அப்பொழுது இஸ்ரவேலரோடு எகிப்தியர்கள் இருந்தார்கள், அந்நியர்கள் அவர்களோடு கூட இருந்தார்கள். உன்னிடத்தில் இருக்கிற நியாயப்பிரமாண புஸ்தகத்திலேயே இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னிடத்தில் இருக்கிற, உன் வீட்டில் இருக்கிற அந்நியனும் இந்த கட்டளையை கடைபிடிக்க வேண்டும். 10 கட்டளைகளை, கற்பனைகளை, எல்லா காரியங்களும் பொதுவாக தான் கர்த்தர் கொடுக்கிறார். நீங்கள் இஸ்ரவேலர் கடைபிடித்தால் போதும், அந்நியர்கள் கடைபிடிக்க தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற அடிமையானாலும் சுயாதீனனானாலும் யாரா இருந்தாலும் அதை கடைபிடிக்க தேவையில்லை என்று கர்த்தர் சொல்லவே இல்லை. எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கிற, உன்னிடத்தில் இருக்கிற அந்நியர்களும் இந்த பண்டிகைகளை கொண்டாட வேண்டும், இந்த கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய கட்டளைகள் என்றும் பொதுவாக தான் இருக்கிறது. இந்த ஆதாரத்தை வைத்து பார்க்கும்போது அந்நியர்களாகிய நாம் என்று நினைத்து கொண்டாலும் நாம் இஸ்ரவேலரோ அந்நியரோ நமக்கு தெரியாது. பூர்வீகம் எத்தனை தலைமுறைக்கென்று தெரியாது. எந்த தலைமுறையில் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேலிலிருந்து வந்தோமா, அமெரிக்காவிலிருந்து வந்தோமா, ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தோமா நமக்கு தெரியாது. அதனால் வீண் பிடிவாதம் வைத்துக் கொள்ளாமல் நாம் யார் என்று நமக்கு தெரியாது. இஸ்ரவேலர் என்றோ அல்லது யூதர் என்றோ அல்லது அந்நியர் என்றோ நமக்கே தெரியாது. இன்று ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி இருக்கிறோம். கர்த்தருடைய பண்டிகைகளை கொண்டாடுவதில் என்ன தவறு இருக்கிறது? சரி, அப்படி யாராவது அந்நியர் இதை கொண்டாடினால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று எங்கேயாவது வசனம் இருக்கிறதா? அந்நியர்களும் அனுசரிக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் வசனம் இருக்கிறது. இப்பொழுது இந்த 3 ஆதாரங்களை பார்த்தோம். முதலில் லேவியராகமம் 23ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது கர்த்தரின் பண்டிகைகள் என்று. அதனால் கர்த்தரின் பண்டிகைகள் கர்த்தருடைய பிள்ளைகள் அனுசரிக்க வேண்டிய பண்டிகைகளாய் இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் யாரும் சொல்ல முடியாது. இந்த வார்த்தையை கவனிக்கவும். கர்த்தரின் பண்டிகைகள், இஸ்ரவேலரின் பண்டிகைகள் என்று சொல்லப்படவே இல்லை. இதை வாக்குவாதம் பண்ணவோ யோசிக்கவோ பிரச்சனைகளை கிளப்பவோ வேலையே இல்லை. இரண்டாவது நித்திய கட்டளை. இது நிரந்தரமானது. காலத்தை காட்டி முடிந்து விட்டது. 100 வருடத்திற்கு முன்பு முடிந்தது, 5000 வருடத்திற்கு முடிந்தது, அதுக்கு முன்பே முடிந்து விட்டது என்று சொல்ல முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தோடு இது முடிகிறது என்று எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது? இல்லை. அது நினைவு கூறுதல். கர்த்தர் பஸ்கா பண்டிகை என்பது கர்த்தருடைய சிலுவை மரணத்தை குறிக்கிறது. அது நடந்து முடிந்தது. அதை நினைவு கூறும்படி நாம் நித்திய கட்டளையாக நிரந்தரமாக 1000 வருட அரசாட்சியிலும் ஆண்டவருடைய சிலுவை மரணத்தை நாம் தியானிப்போம். பஸ்கா பண்டிகையை நாம் அனுசரிப்போம், பலிகளை செலுத்துவோம், பலிகளை பூசிப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேத புத்தகத்தில். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகங்களில், வெளிப்படுத்தலில் எல்லாம் இருக்கிறது. அதனால் இந்த பண்டிகைகள் கொண்டாடப்பட வேண்டியவைகளே. 3 ஆதாரங்கள் இருக்கிறது. ஒன்று கர்த்தரின் பண்டிகைகள், இரண்டாவது நித்திய கட்டளை, மூன்றாவது புறஜாதியாரும் இதை அனுசரிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருப்பதினால். 3 காரியங்கள். இதை வைத்து பார்க்கும்போது கர்த்தரின் இந்த 7 பண்டிகைகளையும் நாம் கொண்டாட வேண்டும், அதை அனுசரிக்க வேண்டும். ஆனால் இந்த அனுசரிப்பு என்பது ஆவியின்படி இருக்க வேண்டும். இந்த கட்டளைகளை எல்லாம் ஆவியின்படி நாம் செய்ய வேண்டும். மனப்பூர்வமாக ஆவியின் மண்டலத்தில் தொடர்புடைய விசுவாசத்தோடு இந்த பண்டிகைகளை மனதார நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை நாம் அனுசரிக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பொருள் இருக்கிற பண்டிகைகளை குறித்தும் ஆழமாக நாம் தியானிக்க இருக்கிறோம். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.